கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெபம் உங்கள் அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றும். அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றும் இந்த கருத்தான அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாறுதலை கொண்டு வரும். பாருங்க, என் அழுகையின் சத்தத்தை கேட்டு என் கண்ணை கண்ணீருக்கும் என் கால்களை துன்பத்திற்கும் உபத்திரவத்திற்கும் தப்புவித்தீர் என்று கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் இந்த அன்புள்ள ஆண்டவர் ஐயா, உங்களை நேசிக்கிற பரம தகப்பன், இரக்கமுள்ள தகப்பன் நிச்சயமாய் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவார். நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என்ன உபத்திரவங்கள், பாடுகள், சிக்கல்களிலே இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் மாற்றி நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு உன்னதமும் உயர்வும் உன்னதமான அற்புதமான இடங்களிலே உங்களை பங்கு கிடைக்க செய்வார். உங்களுக்கு பங்கு கிடைக்க செய்வார். அதனால் கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களுக்கு இருக்கிற எல்லா சோதனைகள், வேதனைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய அற்புதமான சகல ஆறுதலின் தேவன் இவர். ஐயா, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆமென். சொல்லுங்க வாயை திறந்து, கர்த்தர் சகல ஆறுதலின் தேவன். எப்படி ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்க, சகல ஆறுதலின் தேவன். உங்களுக்கு எல்லா விதமான குழப்பங்கள், என்ன என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ, என்ன என்ன ஆபத்துகள் இருக்கிறதோ, எல்லாவற்றிலும் இருந்து உங்களை விடுவித்து உங்கள் கண்ணீரை என்ன செய்வார்? துடைத்து உங்கள் அழுகையை நிச்சயமாய் ஆனந்த களிப்பாய் மாற்றுவார். பாருங்க, ஏசாயா 25:8 சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களில் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று தீர்க்கதரிசி சொல்றார். கர்த்தரே இதை சொன்னார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இந்த அற்புதங்களின் ஆண்டவரே உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஐயா, அவர் மரணத்தை மாத்திரமல்ல, உங்களுக்கு இருக்கிற எல்லா பாடுகள், துக்கங்கள், வருத்தப்பட்டு சுமக்கிற எல்லா பாரங்கள், எல்லாம் நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் அவரிடத்திலே எல்லாவற்றையும் கொண்டு வைத்தீர்களே, உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீதே கொண்டு வைத்தீர்களே, அவற்றை எல்லாம் அவர் ஜெயமாக விழுங்குவார். ஐயா, கர்த்தராகிய தேவன் உங்கள் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைப்பார். தனது ஜனத்தின் நிந்தையை பூமியிலேயே இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடுவார். இப்பொழுது காண்கிற எந்த எகிப்தியனையும், உங்களை துன்பப்படுத்தின, வருத்தப்படுத்தின, பாடாய்ப்படுத்தின எந்த எகிப்தியரையும் இனி நீங்கள் காண்பதில்லை. அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தரே இதை சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, எத்தனை அருமையான காரியம். ஓ மைட்டி காட். ஆனால் ஒருவேளை நீங்களும் தாவீது அரசனை போல, சங்கீதக்காரனை போல நாமும் கூட புலம்பிக் கொண்டிருக்கலாம். சங்கீதம் 6:6 சொல்லப்பட்டிருக்கிறபடி, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், என் பெருமூச்சினால் ஐயா பாடுகளோடும் உபத்திரவங்களோடும் கஷ்டங்களோடும் வந்து தேவ சமூகத்திலே என் பெருமூச்சுகளினால் இளைத்து போனேன். ரா முழுவதும் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். ஓ மைட்டி காட், எத்தனை நெருக்கடியான ஒரு சூழ்நிலை பாருங்கள். ஐயா, எப்படி கடைசியாக கர்த்தரால் உயர்த்தப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மன்னன், அற்புதமான ஒரு மகிமையான பாத்திரம் ஒரு நாளிலே என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கினேன், என் கட்டிலை நனைக்கிறேன். அத்தனை கவலை, அத்தனை பாடுகள், அத்தனை உபத்திரவங்கள். 39:12 சொல்றாரு, கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும். என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும் ஆண்டவரே. இன்னும் ஒரு மனுஷன் கதறானா அதற்குள்ளே இருக்கிற பாடுகள் அறிந்தவர்களுக்கு தான் தெரியும். அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லோரும் அறிந்து கொள்ள முடியாது. யார் யாரெல்லாம் இந்த பாடுகள்ல அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து கொண்டிருக்கிறீர்களோ, என் அன்பு சகோதர சகோதரிகள், அநேகர் அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து கடந்து வந்திருக்கிறீர்கள், அநேகர் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமென். இது போன்று இருக்கிற எல்லா சூழ்நிலைகளிலும் இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் இந்த கஷ்டமும் வேதனையும் இந்த குமுறலும் கண்ணீரும் தெரியும். ஆனால் பாருங்க, எப்படி ஒரு பயங்கரமான வார்த்தையை சொல்லி ஐயா 56:8 சொல்றார், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியிலே வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. அவ்வளவு கண்ணீர் விட்டு கதறி இருக்கிறார் பாருங்க. ஓ மைட்டி காட். என் அன்பு சகோதர சகோதரிகளை பாருங்க, இது போன்ற சூழ்நிலைகள் நம்மை ஒருவேளை சூழ்ந்து கொள்ளலாம். வெள்ளம் போல சத்துரு வந்து உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்களுக்குள்ள எல்லாவற்றையும் சூழ்ந்து கொள்ளலாம். எப்படி அவர் சூழ்ந்து கொண்டால் என்ன, தைரியமாயிருங்கள். ஐயா, சத்துரு வெள்ளம் போல உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கொடுமையாய் கஷ்டமாய் நஷ்டமாய் கடனும் கண்ணீருமாய் சூழ்ந்து கொண்ட போதிலும் அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர், ஓ மைட்டி காட், அந்த சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய ஆவியானவர், ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்காக கொடியேற்றுவார். கொடியேற்றுவார்னா என்ன? கெத்தா வந்து நிற்பாரு. ஆமென், ஹல்லேலூயா. கெத்தா பராக்கிரமசாலியை போல் எழுந்து யுத்த வீரனை போல் வைராக்கியம் மூண்டு என் பிள்ளைக்காக, இஸ்ரவேலுக்காகவும் சீயோனுக்காகவும் சீயோன் மேட்டுக்காகவும் வைராக்கியமாய் இறங்கினேன் என்று கர்த்தர் வந்து நிற்பார். நீங்கள் அதை பார்ப்பீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் உங்கள் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறவர் ஐயா, உங்கள் கண்ணீரை தன்னுடைய துருத்தியிலே கணக்கிலே வைத்திருக்கிறவர். ஓ மைட்டி காட். பாருங்க, நீங்கள் பெருமூச்சினால் இளைத்து போயிருந்தாலும், ரா முழுவதும் உங்கள் கண்ணீரினால் உங்கள் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி போட்டிருந்தாலும், உங்கள் கட்டிலை கண்ணீரினாலே நீங்கள் நனைக்கிற சூழ்நிலையிலே இருந்தாலும் ஒரு நாளிலே தாவீது சொன்னது போலே சொல்லுவீர்கள். 6ஆம் அதிகாரத்திலே, அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போகுங்கள். அக்கிரமக்காரர் மாத்திரமல்ல, நீங்கள் செய்த அக்கிரமங்களும் எங்களை விட்டு அகன்று போகட்டும். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். Oh glory mighty God. என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியினால் உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. என் ஆத்துமாவை மரணத்திற்கும் என் கண்ணீரை கண்ணீருக்கும் என் கால்களை இடறலுக்கும் தப்புவித்தீர். ஓ குளோரி. எத்தனை ஒரு அற்புதமான ஸ்டேட்மெண்ட் பாருங்க. மாற்றங்கள் வரும் பொழுது என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொண்டு வரும் பொழுது தாவீது சொல்றாரு, அப்புறம் சொல்ற வார்த்தையை பாருங்க, அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானேன். ஓ மைட்டி காட். நான் என்றைக்கு கர்த்தருக்குள்ள வந்தேனோ அதிலிருந்தே நான் நம்புற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, எனக்கு பிடித்தமான வார்த்தை, நான் அநேகருக்கு ஒரு புதுமை போலானேன். அன்பு சகோதர சகோதரிகளே, என்னைக்கு கர்த்தருடைய பிள்ளையாய் மாறிவிட்டீர்களோ, என்றைக்கு உங்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அவருடைய சொந்த ஜனமாய் மாறிவிட்டீர்களோ, தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் மாறிவிட்டீர்களோ, அன்றே எல்லா உபத்திரவங்களும் நீங்கி நீங்கள் எல்லாவற்றிலும் இருந்து விடுபட்டு, ஓ மைட்டி காட், உயர உயர பறக்கும் பொழுது நீங்கள் நிச்சயமாய் அநேகருக்கு அதிசயமும் அற்புதமுமான பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். எப்படியா இவங்க இந்த மாதிரி மேன்மைகளை பெற்றுக் கொண்டார்கள்? இவர்களுக்கு மாத்திரம் ஒரு நாள்ல நீங்க செத்து போவீங்க, அழிஞ்சு போவீங்க, நாசமா போவீங்க, இனி பிழைக்கவே மாட்டீங்க, இனி உயரவே மாட்டீங்க, இனி நீங்க வாழவே முடியாதுன்னு சொன்னவங்க ஒரு நாள் சொல்லுவாங்க, எப்படி இவர்கள் இப்படி கிருபைகளை பெற்றுக் கொண்டார்கள்? எங்கே இருந்து இந்த மேன்மை வந்தது? எங்கிருந்து ஐயா பணம் வந்துச்சு? ஐயா, யாரும் எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான அற்புதமான அழகான வீட்டை கட்டியிருக்கிறார்களே, எப்படி நடந்தது? இவர்களுடைய பிள்ளைகளுக்கா, இவனுடைய பிள்ளைக்கா இப்படி திருமணம் நடந்தது? யாரையா மாப்பிள்ள? அந்த பையனா? ஓ மைட்டி காட், அந்த வீட்டுல இவங்க எப்படியா சம்மதம் எடுத்தாங்க? ஓ, எங்க இருக்கிறாங்க? கனடாலையா, அமெரிக்காலையா? ஓ, செத்துறாங்க, எங்க வாயை இப்படி பழக்கிறீங்க? நீ கேட்கிற மாதிரி ஒவ்வொருவரும் அண்ணாந்து பார்க்கிற மாதிரி உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அன்று அந்த நாட்கள் வரும் பொழுது, ஓ, கர்த்தர் எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார், ஆதலினால் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லுவீங்க. உங்க வீடுகளிலே ரட்சிப்பின், விடுதலையின், வெற்றியின், மனமகிழ்ச்சியின் கம்பீர சத்தம் உண்டாகும். கேட்கிறவர்கள், பார்க்கிறவர்கள் எல்லோருக்கும் அது அதிசயமாயிருக்கும். ஓ மைட்டி காட், என் பிள்ளைக்கு திருமணத்தை எப்படி நடத்த போறேன்? என் பிள்ளை எப்படி படிக்க போறா? ஐயா, 4 வர மாதிரி என் மகனுக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா? அல்லது என் மகனும் இது போன்ற ஒரு வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியுமா? இது போல என் பிள்ளைகளும் சந்தோஷமாய் சமாதானமாய் வாழ முடியுமா? நானும் ஒரு வேளை 4 பேரை போல வாழ முடியுமா என்று நினைத்துக் கொண்டிருந்தீர்களே, நீங்கள் நிச்சயமாய் இந்த காரியமெல்லாம் கர்த்தராலே வந்தது, இது ஆச்சரியமும் அதிசயமுமாயிருக்கிறது. ஐயா, எங்கள் அழுகையின் சத்தத்தை, எங்களுடைய விண்ணப்பங்களை, எங்கள் கண்ணீர்களை அவர் கண்டார். அவர் துருத்தியிலே வைத்து வைத்திருந்தார். நீங்கள் ஏளனமாய் பார்க்கும் பொழுது, நீங்கள் அற்பமாய் பார்க்கும் பொழுது, ஒரு நாளிலே நீங்கள் ஆச்சரியமாய் பார்ப்பீர்கள் என்று எனக்கு தெரிந்ததினால் நான் சாகாமல் பிழைத்திருந்தேன் என்று சொல்லுவீர்கள். நான் சின்னவனாய் குப்பையிலும் புழுதியிலும் கிடந்த நாட்களிலே நீங்கள் என்னை கேவலமாய் பார்த்தீர்கள். ஆனால் நானோ சின்னவனாகிய என்னையும் என் பிள்ளைகளையும் ஒரு நாள் என் தேவன் ஆயிரமாய் பெருக பண்ணுவார் என்ற நம்பிக்கையிலே என் பெருமூச்சை கழித்தேன். பெருமூச்சுகளோடு கண்ணீரோடு என் படுக்கையை என் கட்டிலை நனைத்தாலும் அந்த நம்பிக்கையோடு காத்திருந்தேன். ஆதலினால் என் தேவன் எனக்காக பெரிய காரியங்களை செய்தார். என் தேவன் என்னையும் என் பிள்ளைகளையும் இப்படியாய் ஆசீர்வதித்தார். ஐயா, இது உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்குதா? அங்கிருந்து எப்படி இப்படி வந்தாங்க? சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் பொழுது நாங்கள் எல்லாம் சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தோம். ஓ மைட்டி காட், ஹல்லேலூயா. ஆண்டவர் எங்கள் அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று நீங்கள் சொல்வீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். இந்த அதிகாலை ஜெபத்தை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் தைரியமாய் இருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாய் இன்றைக்கு நீங்க இருக்கிற வந்து பரிதாபமான சூழ்நிலையிலே இருந்து உங்களை மகிமையான சூழ்நிலைக்கு, ஆச்சரியமும் அதிசயமுமான சூழ்நிலைக்கு கர்த்தரை கொண்டு போவார். அதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அந்த நல்ல செய்தியை நான் கேட்க போகிறேன். நம்முடைய கூட்டங்களுக்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆந்திராவில் நடக்க போகிற மகிமையான கூட்டங்கள் இன்னும் மகிமையாய், இன்னும் மகிமையாய், அற்புதமும் அதிசயமும் அழகுமாய் தேவ மகிமைக்கென்று நடக்கும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் நிச்சயமாய் ஜெபியுங்கள். அதற்கு தேவையாய் இருக்கிற பண செலவுகளுக்காக மிகுந்த பொருள் செலவு இருக்கிறது. நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த 6 மாதங்களும் கம்ப்ளீட்டா சுற்றி சுற்றி திரிந்து பட்டணங்கள் தோறும் நடத்த போகிற மகிமையான கூட்டங்களுக்காக, அதன் பாதுகாப்புக்காக, சத்ருவின் கண்கள் மறைக்கப்படுவதற்காக, எந்த விதமான சேலஞ்சும் சவாலும் சத்துரு ஜெயிக்காதபடி அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை அதற்கு ஏற்ற பலனை 1000 மடங்காய் கொடுப்பார். கர்த்தர் நல்லவர். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த வேளையிலும் உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருடைய சங்கடங்களை, உபத்திரவங்களை, ஆபத்துகளை, அழுகையை ஆனந்த களிப்பாய் நீர் மாற்றுகிற மாற்றப்போகிற மகிமைக்காக உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஏசாயா 38:5 சொல்லப்பட்டபடி ஐயா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட 15 வருஷத்தை கூட்டுவேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று ஓ லார்ட் எசேக்கியா ராஜாவுக்கு நீர் சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே ஆமென் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் எங்கள் கண்ணீரை காண்கிற தேவன். ஆமென் நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நீர் எங்கள் கண்ணீரை காண்கிற, விண்ணப்பத்தை கேட்கிற நல்ல தேவன். நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காய் இறங்கும்படியாய் இவர்கள் என்ன காரியத்திற்காக இன்று உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ, ஓ லார்ட், எந்த எந்த காரியங்கள் இவர்களுக்கு அப்பா ஸ்தோத்திரம் டடி, ஓ கடினமாய் கஷ்டமாய் வேதனையாய் துன்பத்தையும் உபத்திரவத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறதோ, எல்லாவற்றிலும் எல்லாவற்றிற்குமான எல்லா அழுகையையும் ஓ லார்ட் ஆனந்த களிப்பாய் நீர் மாற்றுவீர் என்ற விசுவாசத்தோடு இன்று உம்முடைய சமூகத்திலே வந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆச்சரியமும் அதிசயமும் நடக்கட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய கிருபை பரிபூர்ணமாய் வெளிப்படட்டும் ஐயா. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் சுவாமி திருமணத்தின் மூலமாக, திருமண தடைகள் மூலமாக, திருமணத்தில் ஏற்பட்ட பிரிவினைகள் குழப்பங்கள் மூலமாக, ஓ லார்ட் வேதனையோடும் கண்ணீரோடும் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் தெய்வமே நீர் எப்பொழுது நீதி செய்வீர்? நீர் நீதி செய்யும்படியாய், நீர் நீதி செய்யும்படியாய் நல்ல தகப்பனாய். ஆமென் ஆண்டவரே. ஐயா, இவர்கள் பிள்ளைகள் பேசுகிறது போல அல்ல, உபத்திரவத்தில் இருக்கிறவர்கள் பேசுகிறது போல அல்ல ஐயா, எங்கள் நினைவுகள் உம்முடைய நினைவுகள் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறதே, எங்களுடைய வழிகள் உம்முடைய வழிகள் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறபடியே ஐயா, பூமிக்கு வானம் எவ்வளவு உயர்ந்ததும் உன்னதமுமாயிருக்கிறதோ அப்படியே உம்முடைய நினைவுகளும் எங்கள் நினைவுகளும், எங்கள் நினைவுகளும் உம்முடைய நினைவுகளும், எங்கள் வழிகளும் உம்முடைய வழிகளும் அவ்வளவாய் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லப்பட்டபடியே ஐயா, இந்த ஆபத்துகளிலும் கண்ணீரிலும் கவலையிலும் கஷ்டத்திலும் துயரத்திலும் இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எப்படி ஒரு நாளிலே அநேகருக்கு மத்தியிலே ஒரு ஆச்சரியமும் அதிசயமுமான மனிதனாய் தாவீதை என் தேவனாகிய கர்த்தர் உயர்த்தினீரோ, ஆமென். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து கட்டினீரோ, அப்படியே விழுந்து போன கூடாரம் போல் கிடக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை கட்டப்படுவதாக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ, விழுந்து போன கூடாரம் போல் கிடக்கிற இவர்களுடைய பைனான்ஸ், இவருடைய தொழில், இவருடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஐயா திருமண வாழ்க்கை எல்லாவற்றையும் திருந்து ஓ லார்ட், ஓ விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை ஓ மறுபடியும் எடுப்பித்து கட்டின கர்த்தர் இவருடைய வாழ்க்கையை, இவருடைய குடும்பத்தை, வீட்டை, வியாபாரத்தை, ஊழியத்தை திரும்பவும் கட்டுவீராக. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும் ராஜா. நீரே மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறவர். ஆமென் ஆண்டவரே. கர்த்தராகிய தேவன் நானே எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து ஓ லார்ட், என் ஜனத்தின் நிந்தையை அவர்கள் மீது இராதபடி, பூமியிலே இராதபடி முற்றிலும் நீக்கி விடுவேன் என்று சொன்ன உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை பரிபூரணமாய் வெளிப்படட்டும் சுவாமி. இன்று யார் யாரெல்லாம் என்ன என்ன தேவையோடு வந்தார்களோ, என்ன என்ன கவலையும் கஷ்டத்தோடும் வந்தார்களோ, இவர்களுடைய கண்ணீர்கள் ஐயா, கண்ணீர்களை துடைத்து ஓ லார்ட், இவர்கள் கண்ணீரை ஓ மைட்டி காட் துடைத்து என் தேவனாகிய கர்த்தர் கவலைகளை போக்கி இவர்கள் அழுகையை ஆனந்த களிப்பாய் மாற்றும்படியாய் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய் அன்பரும் ஆத்தும ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் வாட்ஸ்அப் குரூப்புகள் மூலமாக அநேக குரூப்புகளில் ஷேர் பண்ணுங்க. தேவையோடு இருக்கிறவர்கள் சந்தோஷமாக இருக்கட்டும். நிச்சயமாய் கர்த்தர் ஐயா உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயா, நாங்கள் சுவாசித்து வாழவில்லை, விசுவாசித்து வாழுகிறோம். சொல்லுங்க, நாங்கள் சுவாசித்து வாழவில்லை, விசுவாசித்து வாழுகிறோம். அது என்னையா சுவாசித்து வாழல? சுவாசித்து வாழ்ந்தா எப்போ செத்திருப்போம் ஐயா. சுவாசித்து மட்டும் வாழ்ந்தா கர்த்தருடைய வார்த்தையை, அவருடைய நல்ல ஜெபங்களை, வாக்கு தத்தங்களை நம்பி விசுவாசித்து வாழ்கிறதுனால் இன்னும் சாகாமல் இருக்கிறோம். நாங்கள் நிச்சயமாய் ஜெயம் எடுப்போம் என்று சொல்லுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அந்த நல்ல செய்திக்காக காத்திருக்கும் உங்கள் அன்பு சகோதரன் இவாஞ்சலிஸ்ட் Ravi Abraham.